ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேப்பம்பூவை பயன்படுத்தி ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து துவையல் செய்யலாம், வேப்பம்பூ குழம்பு செய்யலாம். நம்ம இன்றைக்கி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதை பாருங்கள், இதில் நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இவ்வளோதான், சின்னதாக நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம்பூ நல்லா அலசிட்டு அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோம். உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, அவ்வளோதான். இது கூட நம்ம நல்லெண்ணெய், இதுதான் நமக்கு தேவையானது. இந்த வேப்பம் பூவில் வந்து நான் முதலையே சொன்ன மாதிரி துவையல் செய்கிறதா இருந்தால் தேங்காய், கருப்பு உளுந்து, காஞ்ச மிளகா, புளி வச்சு துவையல் அரைக்கலாம். இல்லைன்னா குழம்பு செய்யலாம். நம்ம இன்றைக்கி ஊறுகாய் செய்கிறத எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த பூண்டை வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வந்து வதக்கிக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலையையும் நல்லா வதக்கிக்கோங்க. அலசிட்டு நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க கருவேப்பிலையை. கூடவே வந்து இப்போ இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா ஒரு அஞ்சு மிளகா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஆறட்டும், அது தனியாக அரைச்சிக்கணும். இப்போ அதே வாணல்லையே இந்த வேப்பம் பூவை நம்ம சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும், ஆனால் கருகக்கூடாது. நல்லா பொறுமையாக வறுத்தெடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வறுத்து எடுத்துருங்க. கூடவே இதையும் வந்து ஆறுனதுக்கப்புறம் இது தனியாக இது தனியாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேப்பம் பூவை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச ஜாரில் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்து பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு இரும்பு வாணலில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. வடவம் இருந்தால் வடவம் கூட தாளிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ண வேப்பம் பூவை சேர்த்துடலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு தடவை வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு, காஞ்ச மிளகா விழுதை நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஏனத்தை கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருள வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறக்கிக்கோங்க. வேப்பம் பூன்றதுனால நான் வெல்லம் சேர்க்குறேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா கிளறி எடுத்தோம்னா நம்ம சுவையான வேப்பம்பூ ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடும். மாதம் ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.